ஸ்பெஷல் பாருங்கள், எங்கள் பையனுக்கு இன்றைக்கி லீவு, எல்லாம் போய் வானகரம் மார்க்கெட்டில். எங்கள் பூனை வேறு விட மாட்டேங்குது. சங்கரா ஒரு ரெண்டு மூணு கிலோ இருக்கும் சங்கரா. நல்லா ஃப்ரெஷ்ஷாக பாருங்க, அப்படியே எப்படி இருக்குன்னு. இது வந்து இந்த மீன் தான் சாப்பிட்ணும். ஐயோ மறந்துச்சே மறந்துச்சே இந்த மீன். இது ரொம்ப நல்லதுங்க. இருக்கிற மீனில் இதுதான் அவ்வளோ சத்தம். நல்லா க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டான், பரவாயில்ல, சந்தோஷம். எறா, பெரிய எறா, நாட்டு எறா, செம்ம சூப்பராக. அது எல்லாம் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே பில்லு தாண்டி இருக்கும். சங்கரா எப்படியும் ஒரு கிலோ நானூறுரூவா சங்கரா. இப்போ மீன் விலை அதிகம், நானூறுரூவா நானூற்றம்பது ரூபா. எல்லாம் பெரிய சங்கரா தான் வாங்கிட்டு வந்திருக்கான். எல்லாமே பெரிய சங்கரா பாருங்க, தலையே எவ்வளோ பெருசு இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. வானகரம் பெரிய மார்க்கெட்டு சென்னையில், அங்கே போய் வாங்கிட்டு வந்திருக்காரு. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. இது எப்படியும் ஒரு இது ஆயிரம் ரூபாய்க்கு மேலே தாண்டி இருக்கும். இதே ஏழ்நூறு எட்நூறுரூபா இருக்கும். ரெண்டு கிலோவுக்கு மேலே இருக்குது. இது எட்நூறுரூபா இருக்கும். இது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இது ஒரு முந்நூறுரூபா இருக்கும். ஆயிரத்தி நூறுரூபா. நாட்டு இறா, இந்த இறா விலை அதிகம். இது வந்து எப்படியும் ஒரு முந்நூறுரூபா இருக்கும். எல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பக்கமாக ஆயிரத்துக்கு இரநூறுவா கேட்டிருப்பாங்க. இரநூறுவாய்க்கு கம்மி இல்லாத வாங்கியிருப்பாங்க. ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ணுறது இப்படி சாப்பிட்லாங்க. இது வந்து உடனே ஒட்டுக்கா சாப்பிட மாட்டோம். இப்போ நைட்டுக்கு வச்சுருவேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமனால நைட்டுக்கு தான் வைப்பேன். இப்போ கழுவி வச்சுட்டு குளிச்சுட்டு எல்லாம் மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு ஃப்ரீசரில் வச்சுருவேன். வச்சுட்டு இங்கே பாருங்கள், எங்கள் ஆளை ரெண்டு மீன் போட்டேன். ரெண்டு மீன் போட்டு துவைக்கிறவாரு போட்டு எல்லாம் சுத்தமாக கழுவி மஞ்சள் உப்பு மிளகாத்தூள் போட்டு ஃப்ரீசரில் வச்சுட்டு வேணுங்குள்ளே எடுத்து செய்யுது. நைட்டுக்கு கொஞ்சம் குழம்பு வச்சுருவேன். நாளைக்கு மதியத்துக்கு வறுப்பேன். சாயந்தரம் பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வருவாங்க, குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு. பையன் நாளைக்கு நைட் டியூட்டி, அதனால் மதியானம் லஞ்சுக்கு வறுத்து தருவேன். இன்றைக்கெல்லாம் எதுவும் செய்ய மாட்டேன். இப்போ நைட்டு ஒரு ஏழு மணிக்கு மேலே சாமி கும்பிட்டு சட்டி மீன் குழம்பு வச்சு வச்சுருவேன். சூப்பராக சூப்பராக. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் டச் பண்ணிங்கன்னா என் வீடியோ குட்டி குட்டியெல்லாம் உடனுக்குடன் வரும். சூப்பராக வானகரம் மார்க்கெட்லேருந்து மீன் வந்துடுச்சு. இதெல்லாம் இப்போ கழுவி நல்லா நீட்டாக கழுவிடுவோம். இப்படியே தண்ணி திறந்து இப்படியே கழுவிடுவோம். உப்பு எடுத்து வச்சுருக்கேன். உப்பு போட்டு எல்லாத்தையும் அலசி எடுத்து நீட்டாக செஞ்சிருவோம். ஆனால் அரை மணி நேரம் ஆகும். நல்லா கழுவி எல்லாம் சுத்தமாக எடுத்து ஃப்ரீசரில் வச்சுருவேன். இப்போ வச்சுட்டு குளிச்சிடுவேன். திரும்ப நைட்டு சாமி விளக்கு ஏற்றிட்டு இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நைட்டு எட்டு மணிக்கு மேலே சட்டி குழம்பு வச்சுருவோம். சாப்பிட மாட்டோம். நாளைக்கு மதியத்துக்கு தான் சாப்பிடுவோம், காலையில் மதியம்.
சூப்பராக இருக்குங்களா? நீங்கள் மீன் வாங்கினா இங்கே ரவுண்டிங்கில் இருக்கவங்க எல்லாம் வானகரம் மார்க்கெட்டுக்கு போங்க. சரிக்கு சரி கம்மியாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வரலாம். எல்லா மீனுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அப்படியே இங்கே எல்லாம் தெருவுலெல்லாம் கொண்டாடுவோம் டபுள் மடங்கு. அங்கே முந்நூறுரூபா சங்கரானா இங்கே ஐநூறுரூபா, நானூற்றம்பது ரூபா, ஒரு நூறுரூபாயாவது ஒரு கிலோவுக்கு வச்சு விற்கிறாங்க. அதனால் அதிகமாக நாங்கள் அங்கே தான் வானகரம் தான் இப்படி போய் வாங்கிட்டு வந்துட்டா இது ஒரு ஒரு பதினஞ்சு நாள் வச்சுக்குவோம். ஒரு மூணு ட்ரிப்பு செய்வேன். மீன் கழுவியாச்சு பாருங்கள். ஒரு மணி நேரம் ஆச்சுங்க கழுவுறதுக்கு. இது எப்படியும் மூணு கிலோ இருக்கும் மீன், மூணு கிலோ இருக்கும். இந்த மீன் தான் இருக்கிற மீனே வஞ்சரம். அதை விட எல்லாத்த விட இந்த மீன் மீனில் தான் நிறைய உட உடம்புக்கு தேவையான சத்து எல்லாமே இருக்குங்களாம். இந்த மீன் பேர் மறந்துடுது அப்பப்போ. உள்ள குட்டி குட்டி மீன் முள்ளாக தான் இருக்கும். அப்படியே கடிச்சு கூட சாப்பிட்லாம். நடு முள் குட்டி குட்டியாக இருக்கும், அப்படியே கடிச்சு சாப்பிட்லாம். குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், வறுத்தாலும் நல்லாயிருக்கும். அதனால தான் நிறைய வாங்கிட்டு வந்திருக்கான் சங்கரா. சங்கரா வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, ரொம்பவும் நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது, சுமாராக இருக்குது. ஆனால் பெரிய பெரிய சங்கரா. எறா ஒரு கிலோ வாங்கியிருப்பாங்க. இதெல்லாம் ஆஞ்சா இவ்வளோ தான் வரும். எறா மட்டும் ஒரு கிலோ வாங்கினா அரை கிலோ தான் வரும். இப்போ இதுக்கு எல்லாமே இதுக்கு வந்து எறாவுக்கு ஒரு கிலோவுக்கு ஒரு ஸ்பூனு, சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு, சாதா ஸ்பூனில் அரை ஸ்பூன் கல் உப்பு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள். இதுக்கு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள், பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு, ஒன்றரை ஸ்பூன் உப்பு. இது வந்து ஒரு ஒன்றரை கிலோவுக்கு இருக்கும். இது வந்து மூணு கிலோ இருக்குது. இதுக்கு வந்து மூணு கிலோவுக்கு ஒரு நாலு ஸ்பூன் மிளகாத்தூள், நாலு ஸ்பூன் தனியாத்தூள், ரெண்டு ஸ்பூனுக்கு மேலேயே உப்பு, ஒரு மூணு ஸ்பூன் உப்பு போடணும். கம்மியாக போட்டுக்கலாம். நான் இப்போ எப்படி குழம்புலலாம் போட்டோம்னா அதுலேயும் உப்பு போடுவோம் இல்லைங்களா, அதனால் ரெண்டு ஸ்பூன் போட்டால் போதும். இதெல்லாம் போட்டு இப்போ பரட்டி எல்லாம் இது ஒன்று ரெடி ஆயிடுச்சு. மூடி வைக்க ஃப்ரீசரில். இதுவும் ரெடி தான். மேலே ஒரு தட்டு வச்சு மூடிடுவேன். இப்போ இவருக்கு தான் ரெடி பண்ணணும். எல்லாமே ஃப்ரீசரில் போட்டுட்டு நைட்டு எல்லாம் நைட்டு வந்து குழம்பு வச்சுருவேன். நாளைக்கு மதியத்துக்கு தான் வறுவல். நாளைக்கு தான் எல்லாம் சாப்பிடுவோம். சூப்பராக மீன் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சூப்பராக. ஆனால் கழுவணும், பொறுமை வேணும். நீட்டாக கழுவி பாருங்கள், அப்படியே பல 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 பலன்னு இருக்குது மீனுங்க எல்லாமே. இது வந்து நாட்டு எறா. நீங்கள் என்ன கழுவுனாலும் கருப்பாக தான் இருக்கும். இந்த எறா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வறுத்தாலும் நல்லாயிருக்கும், குழம்பு செம்ம சூப்பராக இருக்கும். இது சங்கரா தான் சொன்னாங்களே, ரொம்ப சூப்பர் இல்லை, ரொம்ப நல்லாவும் இல்லாத இல்லை, பா பாதி லெவல். அதனால் கலர் இவ்வளோ தான் இருக்கும். நல்லா கழுவி எல்லாத்துக்கும் உப்பு போட்டு நல்லா கழுவிட்டோம். ஒரு ரெண்டு கிண்ணம் உப்பு எடுத்து போட்டு சின்ன கிண்ணத்தில் கப்பில் எல்லாம் நீட்டாக கழுவியாச்சு. சூப்பராக செய்யலாம். ஏற்கனவே நான் நிறைய மீன் குழம்பு வீடியோ, மீன் வறுவலெல்லாம் போட்டேன். எறா கூட போட்டிருக்கேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நாளைக்கு எறா செய்யக்குள்ளே எறா வீடியோ மட்டும் ஒரு நாளைக்கு போட்டுக்கலாம். இதெல்லாம் பார்க்குறவங்க ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என் வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். சூப்பராக மீன் ரெடி ஆயிடுச்சு. மீன் குழம்பு வச்சாச்சு. பிஸி எல்லோரும் குழம்பு எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
மத்தி மீன் நிறைய வீடியோ போட்டுட்டேன். அதனால் பாருங்கள், தேங்காய் ஊற்றாது எவ்வளோ திக்காக இருக்குன்னு. எல்லாம் கலக்கிட்டாங்க, எல்லாம் ஊற்றி சாப்பிட்டு எடுத்துட்டும் போயிட்டாங்க. நல்லெண்ணெய் ஊற்றி சூப்பராக மசால் வறுத்து தேங்காய் ஊற்றாத வச்சுருக்கேன். செம்மையாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க. பழைய வீடியோ நிறைய போட்டிருக்கேன் மீன் குழம்பு, போய் பாருங்கள். சூப்பராக மசால் வறுத்து வச்சுருக்கேன். வாங்க மதியம் லஞ்சு சாப்பிட்லாம்.